iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
iyarkaiye marundhu நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை பகிர்ந்து ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்கும் நான் உங்கள் அன்பு சிவனாரிதாஸ். நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னாக்க மூலிகை சக்கரவர்த்தி மதிப்புக்குரிய பாலையா இருக்காரு. இந்த தகவல் எல்லார் வீட்டுக்கும் போய் சேர வேண்டிய தகவல். ஏன்னா அவர் சொல்ற இந்த மூலிகைகளை பயன்படுத்தினா பல நோய்கள் வீட்டிலிருந்தே குணப்படுத்தலாம். அது என்னன்றது இந்த வீடியோ பார்க்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
ஐயா, எனக்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா திரிகடுகு சூர்ணம், thiripala சூர்ணம் அப்படின்லாம் பேசிருக்காங்க.
ஆமாங்க ஐயா.
சூர்ணங்கள் வந்து எப்படி அந்த நீங்க சொல்ற அந்த ரெண்டு சூர்ணத்தை எப்படி பயன்படுத்தினா நிறைய நோய்கள் குணமாகுதுன்னு சொன்னீங்களா, அது எப்படி பயன்படுத்தணும்?
ஆமாங்க ஐயா. அதாவது thiripala சூர்ணன்றது நெல்லிக்காய், கடுக்காய், தாண்டிக்காய்ங்க ஐயா.
ம்
இதனுடைய தோள்கள் தான் நம்மளுக்கு மருந்தாக யூஸ் பண்ணோம்.
ம்
இதுக்கு வந்து அகநஞ்சு கொட்டைகள் நீக்கிட்டு அதனுடைய தோள்களை வந்து நம்ம சம அளவாக எடுத்து சூரணம் பண்ணி நம்மளே வச்சுக்கலாம்.
ம் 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 ம்
நம்ம வீட்லேயே ரெடி பண்ணலாம் thiripala சூரணத்தை. thiripala சூரணம் வந்து இரவு சாப்பிட்ட பிறகு எடுக்கணுங்க ஐயா.
ம் ம்
ஒரு ஸ்பூன் வயதுக்கு ஏற்ற மாதிரி, நம்ம பெரியவங்க இருந்தால் ஒரு ஸ்பூன் நைட்டு எடுத்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 60 வித நோய்களுக்கு கிட்ட வராது.
ம்
அதான் தென்னாட்டவருக்கு திரிபலை ஒன்றே போதுன்னுட்டாங்க திருமூலர் திருமந்திரத்தில்.
ம் ம்
அது மாதிரி நம்ம thiripala சூரணம் வந்து ஒரு உயர்வான ஒரு மருந்து.
ம்
ஏன்னா வந்து அது thiripala ஊற ஊற வஜ்ரம் போல உடம்பாகுங்க ஐயா.
ஓ ம்
அதான் கடுக்காய் சாப்பிட்டாய் மிடுக்காய் வாழலாம்னா.
ம் ம்
அதே மாதிரி இது thiripala சூரணத்தை ஒவ்வொருத்தர் கையாளுனா 60 வித நோய்கள், மலச்சிக்கல், மூலம், புண்ணு, கட்டி, கேன்சர், இது மாதிரி எந்த நோய்களும் வராத உடம்பை வந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருந்துங்க ஐயா.
நைட்டானா thiripala சூர்ணம் ஒரு ஸ்பூன் எடுத்து வாயில் போட்டுக்கலாம்.
ஆமாம், காலையில வந்து திரிகடுங்க ஐயா.
திரிகடுகு.
திரிகடுகள் வந்து சுக்கு, மிளகு, திப்பிலி இது எல்லாமே சமாளம் 50-50 கிராம் எடுத்து சுக்குக்கு தோல் சீவி பொடியை நசுக்கி வறுத்துக்கணுங்க ஐயா.
ம் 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 ம்
திப்பிலியை வறுத்துக்கணும், மிளகையும் வறுத்து நம்மளே ப்ரிப்பேர் பண்ணலாம். கிச்சனில் உள்ள ஐட்டங்கள் தான்.
ம்
இதை பவுடர் பண்ணி வச்சுட்டு சின்ன 3 வயசு குழந்தை நம்ம கொடுக்க பழகிட்டோம்னா இப்போ இருக்கிற குழந்தைகள் வந்து நோய் இல்லாத குழந்தைகளை நம்ம வளர்க்கலாம்.
ம்
அதுதான் மெயினானது. இப்போ நம்மளுடைய காலங்கள் போயாச்சு. இனி வளரும் சமுதாயங்கள் நோய் இல்லாமல் இருக்கணும்னா thiripala திரிகடுகு ஒவ்வொருத்தருடைய இல்லத்தில் கண்டிப்பாக இருக்கணும்.
ம்
காலையில ஒரு 3 வயசு குழந்தைய ஒரு சின்ன டப்பால தேனில் குழைச்சி வச்சிருங்க.
ம்
சும்மா வேற விரல் எடுத்து நாக்கில் தடவி விட்டுணும்.
ம் ம்
பல் வளர்க்கணும்னு அது கொடுத்து பழகிடணும். இரவு வந்து குழந்தைங்களுக்கு ஒரு 1/4 ஸ்பூன் thiripala சூரணம், பெரியவங்களுக்கு ஒரு ஸ்பூன் நம்ம எடுத்துக்கலாம்.
ம் ம் ம்
எந்த மருந்து எடுத்தாலும் இது வந்து ஒரு அற்புதமான போஷாக்கான மருந்து. இது உடம்பை வந்து நோய்கள் இல்லாமல் மூட்டு வலி, இடுப்பு வலி, thiripala திரிகடுகு ஒருத்தர் எடுத்தாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 100 வித வியாதிகள் நம்மளுக்கு வராமல் உடம்பை பாதுகாக்கும்.
ம் ஓ ம்
பத்தியங்கள் கிடையாது. இது எல்லாம் உணவு உள்ள மருத்துவங்கள் தானே.
ஆமாம் ஆமாம்.
சுக்கு, மிளகு, திப்பிலி எப்பேற்பட்டது அற்புதமான மருந்துகள்.
ம் ம்
அதனால இது கண்டிப்பாக கையாளணும். இதெல்லாம் நம்ம வந்து கிச்சனில் வச்சு பெண்கள் வந்து இதை வந்து நம்ம வந்து குழந்தைங்களுக்கு ஊட்டி வளர்க்கணுன்றது தான் எங்களுடைய குறிக்கோள்.
ம்
நோய் இல்லாமல் காலமாக இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு நம்ம வைத்தியசாலையில் வரவங்களாம் பார்த்தா சின்ன பசங்களாம் கண்ணாடி போடுறாங்க, நிறைய மூலம் அது இதுன்னு சின்ன குழந்தைங்களும் நோயாளியாக இருக்காங்க.
ம்
இதெல்லாம் தவிர்க்கணுனாக்கா இனி வரும் காலகட்டங்களில் கண்டிப்பாக thiripala திரிகடுகு வந்து கண்டிப்பாக பயன்படுத்தணும்.
ஓகேங்கய்யா. ஓகே ஓகே.
ஆமாங்க ஐயா. அதனால அவங்க இல்லத்திலேயே அவங்களே தயார் பண்ணிக்கலாம்.
ம்
இல்லை நல்லா தெரிஞ்ச மருத்துவர்களை அணுகியும் வாங்கி அவங்க யூஸ் பண்ணலாம்.
ம்
thiripala திரிகடுகு வந்து ஒரு இல்லத்தில் இருக்கக்கூடிய ஒரு அருமருந்துங்க ஐயா. இப்போ மூட்டு வலி, இடுப்பு வலி வராது.
ம்
ஏன்னா சுக்கு வந்து வாயுகளை கலைக்கும்.
ஆமாம்.
மிளகு திப்பிலி வந்து கோழை கபம் நுரையீரலை வந்து சுத்தம் பண்ணும்.
ம்
அதே மாதிரி உஷ்ணம் சம்பந்தப்பட்ட வியாதிகள் வராமல் இருக்கிறதுக்கு வந்து thiripala சூரணம், நெல்லிக்காய் கடுக்காய் தாண்டிகை பாடியை வந்து சமன்படுத்தும்.
ம் ம் ம்
மலச்சிக்கல் இருக்காது, யூரினரி இன்ஃபெக்ஷன், யூரின் பன்னீர் மாதிரி போகும்.
ம்
காலையில எழுந்து மலம் வந்து லகுவாக போகும் thiripala எடுத்தோம்னா.
ம் ம்
இதுக்கு இரண்டும் ஒவ்வொருத்தர் பயன்படுத்தினா எந்த நோய்களும் வராதுங்க ஐயா.
ஓகேங்க, ஓகே,
அதான் என்னுடைய குறிக்கோள். எல்லாருக்கும் நம்ம சொல்லி நம்ம தமிழ் மருத்துவத்தை கண்டிப்பாக இல்லத்தில் வச்சிருக்கணும்னு ஒரு உயர்ந்த நோக்கத்தில் இந்த பதிவை சொல்லியிருக்கேன். நன்றிங்க.
கண்டிப்பா நன்றிங்கய்யா. thiripala திரிகடுகு ஏன் எடுக்குன்றதை அற்புதமா சொல்லியிருக்காரு. ஐயா எழுதின புக்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு 108 மூலிகையால ஒரு புக்ஸ் வச்சிருக்காரு. அந்த புக்ஸ் பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கீழே போற நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னாக்கா ஐயா கொடுப்பாரு. இது எல்லார் வீட்லயும் இருக்க வேண்டிய ஒரு அருமையான புக்கு. இந்த புக்ல பாத்தீங்கன்னாக்கா இப்ப சொன்ன thiripala திரிகடுகு சொன்னார்களா, அது மாதிரி அநேக மூலிகைகள் இருக்கு. ஐயாவுடைய நம்பர் பாத்தீங்கன்னாக்கா கீழே ஒரு நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா கொடுப்போம். ஐயா புக்ஸ் வாங்கி ஒவ்வொரு வீட்டுக்கும் நீங்க கிஃப்ட் பண்ணுங்க. அவங்களுடைய தலைமுறையே பாத்தீங்கன்னாக்கா ஆரோக்கியமா இருக்கும். அப்படிப்பட்டதான ஒரு உயர்ந்த எண்ணத்துல மக்கள் எல்லாமே நல்லா இருக்கணும் எண்ணத்துல இப்படிப்பட்ட ஒரு பதிவுகள் ஐயா போட்டிருக்காரு. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். தொடர்ந்து அவருடைய பணி சிறக்க, அவருடைய இந்த இயற்கையான மூலிகை பண்ணை மற்றும் மூலிகையோடு சேர்ந்து மக்களை கொண்டு போற விதம் சிறக்க வாழ்த்துக்கள்.
மூலிகை பண்ணு.
நன்றிங்க ஐயா. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம்.
நன்றிங்க, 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 நன்றி, நன்றி.
நன்றி, வணக்கம், வணக்கம் ஐயா.